சேவகர்,
ஐயா,
சந்திர குலத்திலே சுந்திரம் போலே மூன்று பேராக நாங்கள் பிறந்தோம்.
சந்திர குலத்திலே ஆமாம். யார் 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 யார்?
யார் தெரியுமா? முதல் பிறந்தவர் யார் தெரியுமா? திருராட்டிய மகாராஜா ஒன்று, இரண்டாவது வாண்டு மகாராஜா, மூன்றாவது நான் பிறந்தேன்.
ஒன்று, இரண்டு. ஆமாங்க.
என் பெயர் தெரியுமா?
உங்கள் பெயர் விதுராழ்வார்.
விதுர ஆழ்வார், விதுர மகாராஜா, சத்திய சம்பந்தர் என்று பெயர் படைத்து நான் வாழ்ந்து வருகிறேன்.
விதுர மகாராஜா என்று பெயர் வைப்பார். ஆமாம். நீங்கள் வாழ்ந்து வரீங்க.
எந்த இடத்துல?
எங்கே?
அஸ்தினாபுரத்துல.
அஸ்தினாபுரத்தில்.
அஸ்தினாபுரத்துக்கு வேந்தர் யார்?
யார்?
துரியோதனன். அவன் யார்?
ஆமாங்க.
எனக்கு ஒரு என்னுடைய தமையன் பிள்ளை துரியோதன மகாராஜா என்று உரைப்பார்.
யார்? என்ன உறவு? ஆமாங்க.
அப்படி அவருக்கு நான் சிறிய தந்தையா நான் வாழ்ந்து வருகிறேன்.
வாழ்ந்து வரீங்க, வாழ்ந்து வரீங்க.
மந்திரிக்கு மந்திரியா வாழ்ந்து வருகிறேன். இந்த என் பெருமை, நான் வில்லில் சிறந்தவனா, வீரத்தில் பெரியவனா, வில்லில் சிறந்தவனா, வீரத்தில் பெரியவனா, வீர தீர பெற்றவர கௌரவன் மன்னர் மன்னனா மதிகுலேந்தல்.
ஐயா,
என் கரத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்லை எடுத்து நான் யுத்தம் செய்தால் மும்மூர்த்தி இருக்காங்க பாரு, அந்த மும்மூர்த்தியுமே எதிர் நிற்க முடியாது.
ஆமாம். யுத்தம் செய்தால் இருக்காங்க, நிக்கவே முடியாது.
அப்பேர் கொண்ட சக்தி படைத்த இந்த வில்லு அப்படி விதுராழ்வார் என்று பெயர் படைத்து நான் வாழ்ந்து வருகிறேன்.
வில்லு பெயர் படைத்து. ஆமாங்க.
வாழ்ந்து வந்தாலும் என் பெருமை அநேகம் இருக்கிறது.
ஆமாம். என்ன பெருமை?
இருந்தாலும் இன்றைய தினத்திலே எதற்காக என்னை நாடி வந்தாய்?
தினத்திலே அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய உங்கள் பிள்ளை வரும்படி உத்தரவுங்க.
என்னுடைய தமையன் மகன் துரியோதனன் அழைப்ப வரும்படி உத்தரவா?
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி, அவர் எப்போது பிறந்து உரைத்தாரோ சும்மா இருக்க கூடாது, போகலாமா?
போகலாம் போகலாம்.
புறப்படு போகலாம். குழந்தை துரியோதனா, அரசர் துரியோதன அரவகே தனா. அரசர் துரியோதன அரவகே தனா.
அப்பா என்னை இப்போது நீ அழைத்த காரணம் என்ன? குழந்தை துரியோதனா,
சொல்லுப்பா.
நான் இருக்கின்ற சமயத்திலே ஏவலாளியை விடுத்து உங்கள் தமையன் பிள்ளை வரும்படியாக உத்தரவிட்டு ஏவலாளி உரைக்க அவன் வார்த்தையை கேட்டு உன்னை பார்க்க வந்தேன் என்றால் என் மனதிலே ஒரு சந்தேகம் அப்பா.
ம். ஆமா. என்னப்பா?
முரசி கோடி படைத்த முன்னவனை முரசி கோடி படைத்த முன்னவனை உன்னினைவோ என் நினைவோ உன் நினைவை சொல்வாய் எப்பா. குழந்தா துரியோதனா, உனது கொடி அறுவை கொடி, பஞ்ச பாண்டவருடைய கொடி முரசு கொடி, முரசு கொடி படைத்து அந்த பஞ்ச பாண்டவரை வஞ்சிக்க வேண்டுமென்று உன் மனதிலே எண்ணமா?
சொல்லுங்கப்பா. ஆமா ஆமா.
அப்படி ஒருவேளை அந்த எண்ணம் இருந்தாலும் உன்னுடைய அறியாமலே சூதிருக்கக்கூடிய யார்?
யாரு?
சகுனி காணானு நக்கி தாக்க துணையாக இருக்க. சகுனிகானு நக்கி தாக்க துணையாக இருக்க. சாதுகுண வெற்றிமையாய் வென்றிட வகை இதுவோ. குழந்தா துரியோதனா, பாண்டவரை வஞ்சிக்க வேண்டி உன் மனதில் எண்ணம் இருந்தாலும் உன்னுடைய அருகாமையில சூழக்கூடியவர் உன்னுடைய தம்பிமார்கள் 99 பேர் இருக்கிறார்கள்.
ஆமா.
அது மட்டுமா, உன்னுடைய தாய் மாமன் சகுனி இருக்கிறார், அண்ணா கர்ணமாஜா இருக்கார்.
ஆமா, இருக்க
அனைவரும் புடை சூழும்போது இச்சபையிலே என்னை அழைத்த காரணம் என்னப்பா?
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏப்பா உட்காருப்பா, உட்கார்.
அப்படியா?
கூறாமல் நோக்கி குறிப்பறிய வேண்டும் என்றார் வள்ளுவர். ஒரு குழந்தைங்க ஒரு பருவம் வந்தால் இந்த பருவத்தில் பள்ளிக்கூடம் சேர்க்கணும், அடுத்த பருவத்தில் வேலைக்கு போகணும், அடுத்த பருவம் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த பருவம் வந்துட்டா பெற்றவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த குழந்தை கல்யாணம் ஆசைப்படுறா அவளுக்கு இது. அது தெரிஞ்சுட்டா பட்டுன்னு அவங்களே பண்ணி வைக்கணும். என் தலையை எடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு எங்கள் அப்பனா நான் கேட்கணும். இப்போ
என் பசங்க கூட அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ
என் பசங்களுக்கு வந்து 3000 ரூபாயில சிம்பிளாக கல்யாணம் முடிச்சேன்.
ஆ சரி ரைட்டு, நல்ல பொருள் எடுத்து கொடுத்துருப்பியா?
ரொம்ப ரொம்ப செலவு பண்ணலங்க, வெறும் 3000 ரூபாய் தான்.
ஆ ஆ
1500 ரூபாய் கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஆ
ஆமாம், ஒரு பொண்ணு வந்து சிப்காட்டில் வேலை செய்யுது, ஒரு பொண்ணு மெட்ராஸில் வந்து வேலை செய்யுதுங்க.
ஆ ஆ
1500 ரூபாய் ஒரு பொண்ணு கல்யாணம் 1500 ரூபாய் முடிச்சிட்டேன்.
ஆமா ஆமா,
நல்லதுடா.
சிம்பிளான வேலை.
இவ்வளோ ஒழுங்கா இவ்வளோ சிக்கனமாக கல்யாணம் பண்ணணும், நீயா தாண்டா இருப்ப.
நான் ஒரு ஆள் தான்.
ஆ
பெரிய பொண்ணுக்கு ஒரு 1500 ரூபாய் போனு, சின்ன பொண்ணுக்கு ஒரு 1500 ரூபாய் போனு.
ஆ போனு.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டி வேனில் ஏற்றுறது தான் என் கடமை.
ஆ ஆ
அப்புறம் low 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 பண்ணி ஓடி போடாது.
அலோன்றது கிடையாது, லோ லோ தானா?
இங்கே அர்ஜென்ட்டாக கிளம்பும்.
ஆ ஆ ஆ அதில் எப்படி என்ன ஏன்னா தண்டசோறு தோன்றாது கஷ்டத்தை.
பையங்க குழந்தை கஷ்டப்படுது, என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோமே. வெடிக்காத்தால எது ஓடுத குழந்தைன்னா நான் கப்பி எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஓடுவேன்.
ஆ ஆ
இது இப்படியே போடு பேசிட்டு தான் பழகுது.
ஆ
ஹலோ ஹலோ, நான் யாருமாண்ணா?
ஆ
இல்லை பெயிண்ட் பிடிக்குதான் வண்டியில்.
ஆ ஆ
இந்த பக்கத்துல இருந்து பக்கத்துல அதான் அண்ணாண்ட ஏற்று பையப்பா என் ஃப்ரெண்டு ஒண்ணுன்னா இது அவன் பேசுவான் பழகுதா.
ஆ ஆ ஆ
லோ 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 லோலுன்னு லோல் பட்டுக்கிட்டே பிடிச்சி.
ஆ சரி போதுங்க. ராத்திரில் எப்போதும் காதில் வச்சா எடுக்கிறது கிடையாது.
ஆமா, எடுக்கிறது கிடையாது.
எதனா சொல்லுமே, எப்படியோ தப்பு பண்ணுற ஒரு வார்த்தை வரும்.
ஆமா,
நான் பேசினா இருக்கும்போது சி சி போ வான்னு வரும். அந்த வார்த்தை வந்துதா?
நான் ஏமா இவ்வளோ பேசி கிடக்குறேன், அவ்வளோ வேலையா கம்பெனியில் செய்யறேன்னு கேட்டா என் காதில் ஏற்றி வைக்கும்.
ஆ ஆ ஆ
நீங்கள் பேசும் வாடிக்கையாளர் வேற ஒரு இணைப்பில் உள்ளாராம்.
இங்கே இருக்குது உங்கள் அம்மா தாலி இறக்கம். இங்கேடா இருக்குது டேய்.
இல்ல இது இந்த இணைப்பில் இருக்கிற பழகுது.
ஆ ஆ
நீங்க பேசும் வாடிக்கையாளர் வேறு ஒரு தொடர்புல உள்ளார் அப்படின்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ
என்னம்மா எப்போ போனு போட்டாலும் உனக்கு வேற ஒரு இணைப்பில் இருக்கிற, வேற ஒரு இணைப்பில் இருக்கிறேன்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ ஏன்னா குழந்தைங்க பாவம் நம்பி இறங்கிக்கிற பாவம் போன் எடுத்து கொடுத்துக்கிற இந்த நம்பிக்கையை அருமையாக காப்பாற்றிக்குது உன் மம்மி.
எப்பா நான் பிரெண்டுங்களா கூட தான்ப்பா பேசணும். ஆமா, இந்த பாரு அருமையா இப்ப எந்த குறையும் கிடையாது. என் குழந்தைங்க அழகா வந்து ரெண்டு ரெண்டு பெத்துக்கினேன்.
போசிங்க. ஆ ஆ சரி, ஜாதியாவது நம்ம ஜாதியா எப்படி அது?
தாத்தா தாத்தான்னு ஓடியாருது. ஒண்ணு இருள இட்டு போட்டான், ஒண்ணு குறிகார இட்டு போட்டான்.
ஆ தங்கண்டா. டேய், இருள நேட்டு பார்த்தா துட்டு துட்டு குத்தி நீ கறி எடுக்க தேவையில்லை.
ஓ அது கிடையாது, அது
இருள மரம் புள்ள எலி கறியா தந்து போட போறான்.
எலிகறி போடுறான்.
அந்த குறிகாரன் எங்க இருக்கிற பறவை ஆட்சியாந்து போடுவான்.
நல்லா காடை கவுதாரி எல்லாம் அடிச்சாது போடுறான்.
ஆ ஆ. டேய், இதெல்லாம் சாப்பிட்டு அப்படி புள்ள புள்ள மாதிரி இருக்கிறியா?
நல்லா எப்படி நல்லா சிவப்பா அழகாக்கிற பாரு.
ஐயோ, கண்ணு கூசுதுடா, கண்ணு கூசுது எனக்கு.
புரியுதா? என் பொண்ணுக்கு நல்லா சாப்பிட்டு பிரம்ம ஆட்டம் மிகுது பாரு.
ஆ ஆ ரைட்.